ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க. ஏன்னா சப்போர்ட் அந்தளவுக்கு நல்லா பண்ணுறீங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு நம்ம வந்து அஹ், நம்மளோட ஷாப்போட நேம் சொல்லிடுறேன். நம்ம ஷாப்போட நேம் வந்து பார்த்தீங்கன்னா லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர்ல வந்து உட்காரதுக்கும் டவுன் ஹால் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. அது போக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் எப்படி வரணும், கோயம்புத்தூர் வந்து எப்படி வரணுங்கிறத வந்து நான் முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேன். அதை பற்றி ஈஸியாக நீங்கள் வந்துடலாம். மணிக்கூண்டு, அதாவது டவுன் ஹாலில் மணிக்கூண்டுங்கிற அதுக்கு ஆப்போசிட் தான் நம்மளோட ஷாப் இருக்குது. ஜஸ்ட் உள்ளே வந்து ஒரு அஞ்சாவது லெஃப்ட் திரும்பினா நம்ம ஷாப் இருக்கும். ஈஸியான ரோடு தான். பஜார்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் நியரஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக வந்துக்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆடி முதல் நாள், ஆடி வந்து நம்ம போட்ட முதல் நாளில் ஒரு அட்டகாசமான ஒரு ஆஃபர் தான் போட போகிறோம். நீங்கள் வாங்கியிருப்பீங்க மைசூர் சில்க், நீங்கள் வாங்கியிருப்பீங்க. இந்த மைசூர் சில்க் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னி வரையும் பிளெயின் பார்டர் வந்து மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் சில்க் வந்து உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி வித்துட்டு இருக்காங்க. எவ்வளோ வித்துட்டு இருக்காங்க? Eight fifty, eight ninety five ஷோரூமை பொறுத்து வித்துட்டு இருக்காங்க. நம்ம ஆடி அதிரடியாக நம்ம என்ன ரேட்டு கொடுக்குறோம் அப்படின்னு தான் உங்களுக்கு ஸ்பெஷல். ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு கிடையாதுங்க, வெறும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் போட்டு கொடுக்குறேன். எப்படி ஃப்ரீ ஷிப்பிங்கில் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துற சூப்பரான ப்ரீமியர் மைசூர் சில்க் தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம், புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு வந்து சேல்ஸ்க்கு எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சேல்ஸ்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறேன். அவங்களுக்கு வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னால் எவ்வளோ கன்சிடர் பண்ண முடியுமோ கண்டிப்பாக கன்சிடர் பண்ணி கொடுப்பேன். அது வீட்டில் வச்சு லேடிஸ் வியாபாரம் பண்ணவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கண்டிப்பாக அவங்களுக்கு என்ன ஸ்பெஷல் ரேட் என்னால் கம்மி பண்ண முடியுமோ கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்பேன். வாங்க வீட்டில் போய் ஒவ்வொரு சாரியாக பார்த்துடலாம். பார்த்துடலாமா? இந்த பாருங்கம்மா, நான் ஃபஸ்ட்டு saree இது பியூர் மைசூர் சில்கில் ஒரு அழகான ஒரு saree தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வெறும் ஃபோர் நைன்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். Saree ஃபுல்லாமே பிளெயினில் ஒரு அழகான ஜக்கார்டு பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேவி ப்ளூ கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ கலரில் வந்துடும். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் போட்டு கொடுத்துட்ருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு அருமையான சான்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம், மிஸ் பண்ணிட வேண்டாம், மிஸ் பண்ணிட வேண்டாம். திருப்பி கிடைக்காது இந்த ரேட்டுக்கு. ஓகேவா? ம் இப்போ பாருங்கம்மா, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கம்மா. இது சூப்பரான ஒரு மைசூர் சில்கில் இது பாருங்க, அழகான கான்ட்ராஸ்ட் முந்தானி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பிங்க் கலரில் வந்து உங்களுக்கு நேவி ப்ளூக்கு ஒரு அழகான பிங்க் கலரில் மேங்கோ போட்ட மாதிரி ஒரு பார்டரும், முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைன்ஸும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செம சர தர ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். செம ஆஃபரு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு pink colour, onion pink கலருக்கு ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்ப அழகாக இருக்கும். ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு பிளைன் ப்ளவுஸ் வந்துடும். Saree ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆஃபரில் வெறும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். பியூர் பென்னி சில்க்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் பாருங்கள், ஒரு அழகான ஸ்கை ப்ளூ. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பியூர் ஸ்கை ப்ளூவில் இது வேண்டாம், சின்ன மிஸ்டேக் இருக்குது. யாராவது சப்போஸ் வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நீ ரேட் என்னால் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன லைட்டாக மிஸ்டேக் இருக்குது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன்.
இது ஒரு கலர் பாருங்கள். இது ரொம்ப சூப்பரான ஒரு கலரு
யாருக்காக?
பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் பாருங்க. ஒரு அழகான ஒரு லைட் ப்ளூக்கு ஒரு முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூக்கு மயில் கழுத்து கலருக்கு ஒரு முந்தானி வந்து டார்க் நேவி ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க.
கலர்ஸ் கலர்ஸ்
இது ரொம்ப க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் தான். இதுவும் அதே ரேட்டு தான், ஃபோர் நைன்டி ஃபைவ் தான் வரும்.
நான் இதெல்லாம் கலர்ஸ் இதெல்லாம்
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு பாட்டில் க்ரீனு, பாட்டில் க்ரீனுக்கு ஒரு அழகான ஒரு வைலட் கலர் முந்தானி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். கலரு டிஃப்ரெண்டான கலரு. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, வித்தியாசமான டிசைனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். இன்றைக்கி வெறும் ஃபோர் நைன்டி ஃபைவ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டுருமா. மைசூர் சில்க்கு நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. உங்களுக்கு ஷிப்பிங்லாம் கழிச்சானா வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான் இந்த ரேஞ்ச் வருது. மிஸ் பண்ணிட வேண்டாம். இப்போ அடுத்த கலர் பாருங்கள், ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது பாருங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைனு. இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜக்காடு இது கொடுத்துருக்காங்க. இதா ஜக்காடு பல்லு, ஜக்காடு டிசைன் கொடுத்துருக்காங்க.
ப்ளவுஸ் எங்க இருக்கு பாருங்க.
செம பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன். பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேட்டு தான், சேம் ரேட் தான் கொடுத்துட்ருக்கோம்.
நான் அனுப்பி வைக்கிறேன், பார்த்துக்கலாம். வேணாங்க, உட்காருங்க. இப்போ எடுக்கணுமாக்கா இதில்?
இப்போ அடுத்த கலர் பாருங்கள், அதுலேயே வந்து ஆனியன் பிங்க் கலரு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது எல்லாமே சேம் ரேட் தான் கொடுத்துட்ருக்கோம். எவ்வளோ எது வேணுமோ டக்குன்னு கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க.
அது வேண்டாம், அது
வெயிட் பண்ண வேண்டாம். வெயிட் பண்ண வெயிட் பண்ண சாரியோட அவைலபிலிட்டி வந்து பார்த்து சீக்கிரம் கம்மியாகிட்டு இருக்கும். பீஸ் அதிகமாக என்கிட்ட கிடையாது, கொஞ்சம் தான் இருக்குது. திருப்பி வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இது அதுலேயே பாருங்கள், ஒரு அழகான ஒரு சின்ன ஒரு பார்டரு இங்கே பாருங்கள், ஒரு பேஸ்டல் கலர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது டீசெண்டான லுக்கில் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் கலர் காம்பினேஷன் எல்லாமே. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் தான் எல்லாமே. எல்லாமே ப்ரீமியம் மைசூர் சில்க் தான் போட்டுட்ருக்கிறது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் டிசைன்ஸ் வந்துடும். இப்போ அதுலேயே வந்து பாருங்கள் செல்ஃப் டிசைனும் இருக்குது. இங்க பாருங்க, சில பேர் செல்ஃப் கேட்பாங்க, கான்ட்ராஸ்ட் வேண்டாம் எனக்கு செல்ஃப் கொடுங்கன்னு. அவங்களுக்காக செல்ஃப் டிசைன் கொண்டு வந்திருக்கோம். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அதே ரேட்டு தான் வரும், ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். அதுலேயே பாருங்கள் ஒரு அழகான ஒரு வாடாமல்லி கலரு
இது எல்லாமே நானூற்றி
சூப்பராக இருக்கும். பியூர் அந்த பட்டு சாரிக்கு நீங்கள் வேர் பண்ணால் என்ன கலர் இருக்குமோ சேம் அதே கலர் தான் இருக்கும்.
ஃபோர் நைன்.
இன்னொன்று சொல்லிடுறேன், நீங்கள் வீடியோலையோ இதுலேயோ வந்து எதுவுமே கலர் மாறாது.
இது இது வேணா உங்களுக்கு
எப்படி நீங்கள் பார்க்குறீங்களோ சேம் அதே கலர் தான் வரும். இப்போ அடுத்தது பாருங்கள் நேவி ப்ளூ கலரு. நான் எல்லா கலரும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன் ஒவ்வொரு கலராக.
யாருக்கு, உங்களுக்கா?
எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். பியூர் மைசூர் எல்லாமே முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா லைன்ஸ் முந்தானி வந்துருமா எல்லாத்துக்குமே.
உங்களுக்கு மேலேயா இருக்கு. அதில் ஒன்று பீஸ் எடுக்கணும், கீழே ஒன்று பார்த்து
இது ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு. இல்லை மைசூர் சில்க் கூட சேர்ந்தது. அதை நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், எதுவுமே சாதா இது கிடையாது.
இல்லை, இது இல்லை, இல்லை இல்லை
எல்லாமே பியூர் மைசூர் சில்க் இருக்குது பாருங்கள், சேம் அதே பேட்டர்ன் எல்லாமே. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து செல்ஃப் டிசைனில் உள்ளது. எல்லாமே navy blue colour. Navy blue colour வந்து செல்ஃப் டிசைன் வரும். ப்ளவுஸு வித் ப்ளவுஸோட வந்துடும் எல்லாமே டோட்டலாக.
கேளுங்க.
அடுத்து பாருங்கள், அழகான ஒரு மெரூன் கலரு, சூப்பரான ஒரு கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு, சூப்பராக இருக்கும். அழகாக குட்டி குட்டி மாங்காய் போட்டு பார்டரில் டீசெண்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாகவும் இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. நாங்கள்
எனக்கு நாளைக்கு சாயந்தரம் வாங்க. ஆ சரி.
அடுத்த கலர் பாருங்கள், பிளாக்கு. பிளாக் நிறைய பேர் கேட்பாங்க, அவங்களுக்காகவே பிளாக் கொடுத்துருக்கேன். சூப்பராக இருக்கும்.
சரிக்கா வாங்க.
பியூர் பிளாக்கு. பிளாக்குக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைன்ஸ் கோல்டன் ஜெரி போட்டு வரும்.
ஆ வாங்க, இது ஆஃபர் போட்டுருவாங்க.
செம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் பாருங்கள், பியூர் பிளாக்கு. இது பாருங்கள் கான்ட்ராஸ்ட்டு. பிளாக்லேயே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கான்ட்ராஸ்ட் கேட்பாங்களே, சின்ன பார்டர் போட்டு தேவத்துட்டு மாதிரிக்காங்க.
எத்தனை பீஸ்
இந்த சூப்பராக இருக்கும் பாருங்கள், செம க்யூட்டாக இருக்கும்.
நான் எத்தனை பீஸ்ன்னு சொல்லி நான் எழுதி வைக்கிறேன்டா.
இது அதே ரேட்டு தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்சு போட்டு தரேன்.
என்னோட
வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீனால உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் வந்து எந்த சாரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். மெயினாக சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல சான்ஸு. அவங்களுக்கு நீங்கள் ஒரு அஞ்சு பீஸ் பத்து பீஸுக்கு மேலே எடுங்க, அஞ்சு பீஸ்க்கு மேலே எடுங்க, ஆறு பீஸ் ஏழு பீஸ் அப்படின்னு அவங்களுக்கு ரேட் இனி என்னால் என்ன கம்மி பண்ண முடியுமோ கண்டிப்பாக நான் கம்மி பண்ணி கொடுக்குறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எல்லாமே வெறும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்ருக்கோமா. இந்த வாய்ப்பை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்காங்க, விட்டுறாதீங்க.
உனக்கு
சான்ஸே இல்லை இந்த ரேட்டுக்கு. இந்த ஸ்கை ப்ளூ சூப்பரான டிசைன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே பியூர் பெனி சில்க், எல்லாமே செம அழகாக இருக்கும் சாரி. இந்த இது ஒன்று பாருங்கள், அதுலேயே ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரி. எல்லாமே சேம் ரேட் தான்மா. நீங்கள் எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து ஜாஸ்தி அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாமே உங்களுக்கு வந்து வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ புக் பண்ணிக்கோங்க. டைம் வேஸ்ட் ஆகிடக்கூடாது. டைம் போக போக திரும்பி உங்களுக்கு வந்து நம்ம நினச்ச கலர் கிடைக்காது. கிடைச்ச கலர்னு நினச்சி எடுத்துக்க வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. அதனால் திருப்பி திருப்பி சொல்கிறேன், கான்ட்ராஸ்ட் இருக்குது, செல்ஃப் இருக்குது. இதில் எந்த கலர் வேணாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இது ஒரு கலர் இருக்குது, அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ஒரு பர்பிள் கலரு. பர்பிள் கலர்லேயே வந்து செல்ஃப் டிசைனு. எல்லாமே உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் four ninety five free shipping கொடுத்துட்ருக்கோம். அதனால் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இங்கே பாருங்கள், அழகான ஒரு design, four ninety five free shipping. இங்கே பாருங்கள், அடுத்த கலர் பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது இது அதே ரேட்டு தான், நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். அப்போ கணக்கு ஷிப்பிங்கை கழிச்சிட்டானா கணக்கு போட்டு பாருங்கள், ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும் இதோட ரேட்டே உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இது ஒன்று. இது ஆடி ஆஃபர் முதல் நாளாக நாங்கள் தொடங்கிட்டோம். எக்கச்சக்கமான டிசைன்ஸ் போட்டு கலக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இனியும் போக போக இந்த மாதம் பாருங்கள், இதை நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு ட்ரையல் தான். நீ மெயின் பிக்சர் நீ நீங்கள் பார்க்கல, நீ போக போக உங்களுக்கு தெரியும் நம்ம ஆடினா எப்படி கொடுக்குறோங்க மட்டும் பாருங்கள். நாங்கள் அடுத்த இது ஒரு கலரு, ஸ்கை ப்ளூ கலர் பாருங்கள். சூப்பரான ஒரு அருமையான ஒரு ஸ்கை ப்ளூ கலரு, டிஃப்ரெண்ட்டான டிசைனு. இது ரொம்ப பட்டாசான ஒரு டிசைன்னே சொல்லலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்கும் சாரி.
ஆமாம், ம் இந்த கலர் பாருங்கம்மா, ஒரு அழகான க்யூட்டான ஒரு கலரு, சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க எவ்வளோ அழகான சாரீ பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி கொடுத்துட்ருக்கோம் மைசூர் சில்கில். அதுதான் ஸ்பெஷல். நம்ம மற்ற ஷாப் மாதிரி கிடையாது. குவாலிட்டி வைஸில் வந்து நம்மளோட ஷாப்பை வந்து அடிச்சுக்க முடியாது. அதுவும் மைசூர் சில்க் இந்த ரேட்டு கிடைக்குதா, நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடைக்குதான்னா கண்டிப்பாக யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாரீ, செம சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. வெறும் four ninety five free shipping. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
Ninety four point.
இந்தா கலர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலர்மா. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இருக்குது. இல்லை சீக்கிரமாக புக் பண்ணிக்காங்க, வெயிட் பண்ண வேண்டாம். உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, இல்லை கெட்டணும், அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும், யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும், நல்ல சேல்ஸ்க்கு நாங்கள் பண்ணணும், சேல்ஸ் வச்சு சேல்ஸ் பண்ணுறோம் வீட்டில் வச்சு அப்படின்னாலும் இதெல்லாம் வந்து ஒரு நல்ல சான்ஸு. யோசிக்காமல் சீக்கிரம் எந்த அளவுக்கு புக் பண்ணுறீங்கன்னா அந்த அளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் ஆடி ஃபஸ்ட்டு நாள் தர ரேட்டு போட்டு அடிப்பொலி கலெக்ஷன் கொடுத்துருக்கு. வெறும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேன். ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஷிப்பிங் கலெக்ஷனாக வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான் வருது. சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக முடிஞ்சிடும் சீக்கிரமாகவே. ஓகே, எனக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரையும் உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.